விநாயகர் திருப்புகழ். கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர். கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தளவாயிரனை உத்தமி புதல்வனை. மத்தளவாயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கீரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழடைவினை முற்படு கீரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரமெரி செய்த அச்சிவனுரை ரதம். முப்புரமெரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது போடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி. அத்துயரது கொடும் சுப்புரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி.
அக்குறமகளுடன் அச்சிறு முருகனை, அக்குறமகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமணமருள் பெருமாளே, அக்கணமணமருள் பெருமாளே. கரதலத்தில் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொறி இவைகளை வாரியுண்ணும் ஞானிமுகக் கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போய்விடும். ஊமத்த மலரும் சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்குத் தக்க திரண்ட தோள்களையுடையவனும் மத ஜானியை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புது மலர்களைக் கொண்டு நான் வணங்குவேன். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளுக்குள் முற்பட்டதான மேருமலையில் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே. அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே. வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அத்திணை புனத்தெடையில் யானையாகத் தோன்றி அந்த குறமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேளை அத்தருணத்திலேயே மணம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே. ஓம் கணேசாய நமக.